அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. Chinese ஸ்டைலில் எக் ஃப்ரைட் ரைஸ் எப்பறம் வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் 40 ml வந்து நார்மல் குக்கிங் ஆயில் அது சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு சூடேறினதுக்கப்புறம் பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது 8 பல் பூண்டை நல்லா வந்து ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அந்த பூண்டானது இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கி ஒரு கலர் மாற வேண்டாம், லைட்டாக நம்மளுக்கு வதங்கி வந்தாலே போதும். பூண்டு லைட்டாக வதங்கி வந்துடுச்சு. அடுத்து நான் வச்சுருக்க பெரிய வெங்காயம் 1, அளவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். அந்த வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தை இப்போ இதோடு சேர்த்து நான் வதக்கி விட்றேன். வெங்காயம் கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் முட்டை நான் சேர்த்துக்கிறேன். எத்தனை முட்டை அப்படின்னா 4 முட்டையானது இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். 4 முட்டையும் சேர்த்துச்சு. அடுத்து இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நிறைய சேர்க்க வேண்டாம். உப்பானது இப்போ இதோட சேர்த்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுருந்தோம் பார்த்தீங்களா மிக்ஸ் பண்ணாமல், அப்போ வந்து லைட்டாக பபுள்ஸ் வரும். இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது முட்டையை வந்து நம்ம வந்து இந்த வெங்காயத்தோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா முட்டை வந்து ஃபுல்லாக வந்து வெந்திருக்காது, ஓரளவு தான் வெந்திருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் அடுத்து வெங்காயத்தாள் சொல்லுவாங்க, ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி அதை இப்போ இதோட சேர்த்துச்சு அதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப குக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. லைட்டாக 2 மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மல் ரைஸ் வந்து ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருக்கேன். அளவில் பார்த்திங்கன்னா 1.5 பவுல் அளவு வந்து அரிசியானது வேக வச்ச சாப்பாடை வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸுக்கு பார்த்திங்களா அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒயிட் பெப்பர் வந்து 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துச்சு அதையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் மட்டும் வேக விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான சைனீஸ் ஸ்டைலில் நம்மளுக்கு எக் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி வந்து ரெடி ஆச்சு. இது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.